வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. அனைவருக்கும் வரலட்சுமி விரத நல்வாழ்த்துக்கள். வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நான் பண்ண ஒரு எளிமையான பூஜையை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே ரொம்ப அழகாக இன்றைக்கி கலசம்லாம் வச்சு சூப்பராக சாமி கும்பிட்ருப்பீங்க. இல்லை ஃபோட்டோ வச்சு கூட அழகாக பூஜை பண்ணியிருப்பீங்க. நான் எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. எப்பவும் போல் நிலவாசலில் ரொம்ப அழகாக மங்களகரமாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலம் போட்டுட்டு நிலவாசலுக்கு விளக்கு வச்சுருக்கேன். அழகாக வந்து மா இலை வந்து தோரணம், அதாவது ஒரு கொத்தாக வந்து மா இலை சொருகி வச்சுருக்கேன். நம்ம என்ன தான் வந்து காசு கொடுத்து கலர் கலராக தோரணங்கள்லாம் வாங்கினாலுமே அந்த மாவிலையை நம்ம வந்து சொருகி வச்சு பார்க்கும்போது கதவுல நிலவாசலில் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அதனால தான் தம்பியை வந்து நான் க்ளோஸ்அப்பாக எடுக்க சொன்னேன். எப்பவும் போல் நான் வந்து துளசி மாடத்தில் பூவெல்லாம் வச்சு துளசி செடிக்கு அழகாக விளக்கேற்றி வச்சுட்டேன். நான் வந்து ஒரு ஆறரை மணி போல் தாங்க பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எப்போவுமே வரலட்சுமி பூஜை மட்டும் நம்ம ஈவினிங்கில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால நான் எப்போவுமே ஒரு நான் அஞ்சு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டு சைட்லலாம் வந்து பழக்கமே கிடையாது. அம்மா வீட்லேயும் சரி மாமியார் வீட்லேயும் சாமி கும்பிட்றதுல என்ன பழக்க வழக்கம் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே கூட பார்த்திங்கன்னா கலசம்லாம் வச்சு பண்ணுறது இல்லைங்க. மகாலட்சுமி அம்மாவுடைய திருவுருவ படத்துக்கு தான் நான் வந்து பூஜை பண்ணுவேன். இந்த வருஷம் நம்ம வந்து திருப்பதியிலேருந்து போயிட்டு அலமேல் மங்காபுரத்துலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த அம்மாவுக்கு தான் நான் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ணியிருக்கேன். வருஷ வருஷம் பார்த்திங்கன்னா நான் வந்து அஷ்டலட்சுமியோட ஃபோட்டோ இருக்கும் நம்ம வீட்டில், அதில் தான் வந்து நான் அந்த அம்மாவுக்கு தான் வந்து பூஜை பண்ணுவேன். அந்த அம்மாவுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக நான் வந்து ஆடிப்பூரம் வந்து நான் வளையல் மாலை போடலை சாமிங்களுக்கு. அதனால் இன்றைக்கி நான் அழகாக ஆடி போகிறதுக்கு போடுறதுக்கு பதில் இன்றைக்கி வந்து அஷ்டலட்சுமி தாயாருக்கு வந்து வளையல் மாலை போட்டு வச்சுருக்கேன். இங்கேயுமே பார்த்திங்கன்னா நான் ரொம்ப அழகாக இந்த அம்மாவுக்குமே மஞ்சள் கயிறில் வந்து மஞ்சள் கட்டி நான் வந்து தாலிக அந்த மாங்கல்யம் வந்து கட்டி விட்டுருக்கேன் பாருங்கள். அந்த அம்மாவுக்கு பிடிச்சது வந்து மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதுக்கு அதுக்கப்புறமா அவங்களுக்கு பிடிச்சமான பொருட்கள்லாம் நான் வந்து அவங்க முன்னாடி வச்சுருக்கேன். மெயினாக பார்த்திங்கன்னா மஞ்சளில் பிள்ளையார் வச்சுருக்கேங்க. அவர் தானே மெயினு, பூஜைக்கான முதல் முழு முதற் கடவுள்னா அவர் தானே. அதனால் அவருக்கு முதல்ல நான் வந்து அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு எனக்கு தெரிஞ்ச விநாயகர் ஸ்லோகங்கள்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வ சொம்பில் தண்ணி வச்சு குலதெய்வத்தையும் வந்து நான் வந்து பூஜை பூஜை பண்ணிவிட்டு இந்த பூஜையை நீங்கள் வந்து மனசார ஏற்றுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குலதெய்வத்துக்கிட்ட சொல்லிவிட்டு நான் வந்து இந்த பூஜையை ஆரம்பித்தேங்க. எப்பவும் போல் நம்ம வீட்டில் நான் தசாங்கம் ஏற்றி வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சகவ்ய தீபம்லாம் ஏற்றி வச்சேன். இது நம்ம வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை செய்யறது தான் இல்லைங்களா. இன்றைக்கி அதெல்லாம் செய்யும்போது இன்னமுமே ரொம்ப கூடுதல் வீடே வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப மனமாக ரொம்ப மங்களகரமாக இருந்த மாதிரி இருந்தது. இந்த அம்மாவுக்குமே நான் வந்து நல்லா அழகாக மல்லிகை பூவெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். முல்லைப்பூ போட்டு சூப்பராக இருந்தாங்க பார்க்கவே. நெய்வேத்தியன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக நான் ஒன்றும் பண்ணலை, சக்கரை பொங்கல் மட்டும்தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா பழங்கள் வச்சுருந்தேன், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வச்சுருந்தேன் எப்பவும் போல். மங்கள பொருட்கள் பார்த்திங்கன்னா நான் வளையல், கண்ணாடி வச்சுருக்கேன், மஞ்சள், குங்குமம், பூ வச்சுருக்கேங்க. இதை விட மங்கள பொருட்கள் வேறு என்ன வேணும் இல்லைங்களா? அதனால் நான் இது மட்டும்தாங்க வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ இந்த பூஜை எளிமையாக செய்ய முடியுமோ அவ்வளோ எளிமையாக நான் வந்து செஞ்சுருக்கேன். இதை வருஷ வருஷமும் நான் இப்படி தாங்க செய்வேன். ஏன்னா ஒரு வருஷம் நல்லா செஞ்சுட்டு இன்னொரு வருஷம் நமக்கு முடியல அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லாத எப்போவுமே நான் வந்து ஒரே மாதிரி தான் இந்த அஞ்சு வருஷமாகவும் நான் செஞ்சிக்கிட்டு இருக்கேன். மனசார அந்த அம்மா கிட்ட நான் வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேங்க. நம்ம இன்னும் அடுத்த லெவலுக்கு நல்லா அழகாக இன்னுமுமே நிறைய செய்யணும்னு எனக்கு ஆசைலாம் இருக்குது. அந்த அம்மா மனசு வச்சா கண்டிப்பாக நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு இருக்குது மனசில். ரொம்ப அழகாக இருந்துச்சு உண்மையாகவே சொல்கிறேன். எனக்கு நீங்கள் பார்ப்பீங்க பாருங்கள், இப்போ ஃபோட்டோ க்ளோஸ்அப்பில் தம்பி காட்டுவாங்க. ரொம்ப அழகாக இருந்தாங்க அந்த அம்மா பார்க்கவே. எனக்கு என்ன சொல்கிறது, அப்படியே நேராகவே அந்த அம்மா உட்காந்துருந்தா மாதிரி இருந்தது. நம்ம மனசார நம்ம எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணுறோன்றதை விட எந்த அளவுக்கு மன நிறைவாக ஒரு பூஜையை செய்கிறோம் அப்படின்றது தாங்க முக்கியம். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம வீட்டில் பண்ண பூஜை எனக்கு ரொம்பவே மன நிறைவாக இருந்தது. கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் நெய் தீபம் வச்சு அந்த அம்மாவுக்கு ஆரத்தி எடுத்தேங்க. மாதுளப்பழம் வந்து நான் பழம் ப ஃப்ரூட்ஸ்லேயும் வச்சுருக்கேன். கொஞ்சமாக சக்கரை பொங்கல் வச்சோம் இல்லைங்களா, அது கூடவே நான் வந்து மாதுளை முத்துக்கள் வந்து உரிச்சியும் வச்சுருக்கேன். எப்பவும் போல் பஞ்ச பாத்திரத்தில் வந்து நான் துளசியில் போட்டு மஞ்சள், பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பெல்லாம் போட்டு அழகாக பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுக்கு பிடிச்ச பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், ஏ ஏலக்காய், லவங்கம் இதெல்லாம் அவங்க முன்னாடி வச்சுருக்கேன். நடுவில் விநாயகர் வச்சுருக்கேங்க. இவ்வளோதாங்க என்னுடைய பூஜை. ரொம்ப எளிமையாக இருந்தது, ஆனால் உண்மையாகவே ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. இதை பார்க்குற உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.